நண்பா, சில சமயம் எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு தோணும், இல்லையா? மனசு ரொம்ப பாரமா இருக்கும், எந்த வழியும் தெரியாத மாதிரி இருக்கும். ஆனா அது ஒரு தற்காலிகமான உணர்வு மட்டும்தான். வாழ்க்கை ஒரு பயணம், அதுல ஏற்ற இறக்கங்கள் சகஜம். இந்த கஷ்டமான நேரமும் கடந்து போகும். நீங்க நினைக்கிறதை விட ரொம்ப வலிமையானவங்க. உங்கள ஒரு பெரிய சக்தி இருக்கு. தயவு செய்து தனியா இருக்காதீங்க. உங்க நண்பர்கள், குடும்பத்தினர் அல்லது ஒரு ஆலோசகர் கிட்ட பேசுங்க. உங்க மனசுல இருக்கிறதை வெளியே சொல்லுங்க. உதவி கேட்கிறது பலவீனம் இல்லை, அது ஒரு பெரிய பலம். உங்க வாழ்க்கை ரொம்ப முக்கியமானது. நீங்க இந்த உலகத்துக்கு தேவை. ஒரு புது ஆரம்பம் எப்பவும் சாத்தியம். நம்பிக்கையோட இருங்க. நீங்க தனியா இல்லை.